ஓம் சரவணபவ ஓம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணு பிரீத். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுறாதவங்க ஷேர் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போடுற எல்லா வீடியோலேயுமே வந்து ஒளி சம்மந்தப்பட்ட, அதாவது விளக்கு பொருத்துகிறப்போ நமக்கு தீபத்தில் வர்ற ஒளி பற்றின விஷயங்களை தான் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதில் ஓம்னு வந்தது, அதில் வந்து வேல் மாதிரி நின்னது எல்லாம் வந்து எனக்கு வர்ற ஒவ்வொரு சம்பவத்தை தான் வந்து நான் வந்து போட்டுட்ருக்கேன். அது வீடியோவாகவும் இமேஜாகவும் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். மெயினாக நம்ம வந்து பேசுகிறது வந்து கிளி பற்றி தான் வந்து நான் டாபிக் எடுத்து பேசுகிறேன், சரிங்களா? ஸோ அந்த கிளி வந்து முருகரோட கிளி அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் இந்த டாப்பிக்கே எடுத்தேன். ஏன்னா என் லைஃப்பில் 2 தடவை வந்ததுனால தான். ஸோ இப்போ வந்து நான் நேற்று விளக்கு பொருத்துறப்ப நடந்த ஒரு விஷயம் அது நான் சொல்ல போகிறது. நான் நேற்று விளக்கு பொருத்துறப்போ அது கொஞ்ச நேரத்திலேயே வந்து அந்த விளக்குல ஒரு கிளி வந்து இறைய சாப்பிட்ற மாதிரி, அதாவது ஒரு பழத்தை சாப்பிட்ற மாதிரி ஒரு இமேஜ் வந்து நான் பார்த்தேன் அதில். ஸோ என்னடா இது வந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. நமக்கு வந்து வருது, சரி எல்லாருக்கும் நம்ம தெரியப்படுத்தணும்னு தான் நம்ம வீடியோவே போடுறோம். சரி, இது வந்து ஒரு இமேஜினேஷனாக நம்ம வச்சுக்கிட்டாலுமே அந்த முருகர் வந்து நமக்கு எப்படி வந்து அது நீ பார்த்தது உண்மையான ஒரு விஷயந்தான் அப்படின்னு நம்மளுக்கு எப்படி காமிக்கிறாரு தெரியுமா? நிஜமாவே சான்ஸே இல்லைங்க. அவர் காமிச்சது. நான் வந்து விளக்கு பொருத்திட்டேன். நேற்று ஈவினிங் வந்து விளக்கு பொருத்திட்டேன். சாரி, சாட்டர்டே ஈவினிங் பொருத்தியாச்சு. பொருத்தினதுக்கப்புறம் நல்லா அழகாக ஒரு கிளி ஆர் ஒரு குருவின்னு வச்சுக்குவோம். சரி, ஒரு குருவியோ கிளியோ அது பார்க்க அவ்வளோ வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ நான் அதை வந்து நான் கேப்சர் பண்ணி எடுத்தாச்சு, வீடியோ எடுத்தாச்சு, நான் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டேன். ஒரு பக்கம் பார்த்தா அது குருவி மாதிரியும் இருக்குது, ஒரு பக்கம் பார்த்தா வந்து கிளி மாதிரியும் இருக்குது. என்னால் அதை கணிக்கவே முடியலை. இப்போ இதை பற்றி நான் மறந்துட்டேன். சரி, இதை எதுக்கு போட்டுக்கிட்டு அது ஒன்றும் எக்ஸாக்டாக தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என் வண்டிக்கு போனேன். நான் வண்டிக்கிட்ட நான் போயிருக்கிறப்போ இந்த பேப்பர் வந்து அது இருந்துச்சு. அதில் வந்து ஒரு 4 ஷீட் இருந்திருக்கும். 4 ஷீட்டில் ஞான கிளி அப்படின்னு சொல்லிட்டு கிளி பற்றினதாக போட்டிருந்துச்சு, குருவியும் போட்டிருந்துச்சு. நம்ம யோசிக்கிறதுல தான் எல்லாமே இருக்குன்னு கடவுள் வந்து நமக்கு உணர்த்திக்கிட்டு தான் இருக்காரு. நான் அதாவது கிளி உருவத்தில் வந்து ஒரு பழத்தை சாப்பிட்ற மாதிரி எனக்கு டிஸ்பிளே ஆன இந்த ஒரு விளக்கில் இருந்த ஒரு உண்மை தான் அது.
எதுக்கு இப்படி வருது அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் அந்த வண்டியில் நான் எடுத்து பார்க்குறேன். இது நாள் வரைக்கும் இப்படியெல்லாம் எனக்கு என்னோடய இதில் கிடச்சதே இல்லை. அது பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அது ஞான கிளி பற்றி, குருவி அவங்க எப்படி வளர்க்குறாங்க அதை பற்றின ஒரு ஸ்டோரி தான். ஒரு குழந்தைங்களோட அந்த குருவி அப்படியெல்லாம் எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் அதில் போட்டிருந்தது. ஸோ எல்லா பக்கமுமே வந்து கிளியாக வந்துருந்துச்சு, ஞான கிளின்னு போட்டிருந்துச்சு. எனக்கு அப்படியே ஆச்சரியமாக போச்சு. அப்போ வந்து வந்தது கிளி தான். கிளி வந்து சாப்பிட்ற மாதிரி தான் போட்டிருந்துச்சு அந்த இமேஜில் அப்படின்னு சொல்லிட்டு அது நமக்கு என்னமோ உணர்த்த வருது அப்படிங்கிறத பற்றி மட்டும் என்னால் யோசிக்க முடியுது. பட் அது என்ன அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். அது கண்டிப்பாக ஒரு தடவை வந்து நமக்கு உணர்த்துவார். தைப்பூச நாளும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. விரத நாட்களும் வந்து எல்லோரும் வந்து கடைப்பிடிச்சிட்டு இருக்கீங்க. எல்லாரும் வந்து மனதார கடவுளை வந்து நினச்சிங்கன்னா எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். முருகரோட அருள், பழனியப்பனோட அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்னோட ஞான கிளியோட அனுகிரகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் சரவண பவ. Thank you friends, thank you for வாட்சிங் my video.